ரோகிணியோட குடிமி இனி முத்துவோட கையில் விஜயா கிட்ட மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாகிற கல்யாணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் மீனாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால முத்து மீனாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வராரு. அதே நேரத்தில் ரோகிணியோட மகன் கிரிஷ் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது தலையில் அடிபட்டதுனால ரோகிணியோட அம்மா அவனை அதே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போது எதர்ச்சியாக ரெண்டு பேருமே சந்தித்த நிலையில் ரோகிணியோட அம்மா தனியாக கஷ்டப்படுறதுனால முத்து அண்ட் மீனா உதவி செஞ்சுட்டு வராங்க. அடுத்ததாக கிரிஷ்க்கு அடிப்பட்டதை ரோகிணி அம்மா ரோகிணி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்டு பதறி போய் துடித்து மனோஜ் கிட்ட ஹாஸ்பிட்டலில் நம்ம ஷோரூம் பற்றி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா பொய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ரோகிணி குழந்தைங்க இருக்கிற ஒவ்வொரு வார்ட்லையும் போய் பார்த்துட்டு வராங்க. அப்போது முத்து மீனாவையும் பார்த்துடுறாங்க. உடனே முத்து, நீங்கள் எங்கே இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்க, மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக கடையிலேருந்து நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி முத்துவையும் மீனாவையும் ரோகிணி சமாளிச்சிடுறாங்க. அடுத்ததாக ரோகிணி தன்னுடைய மகனை பார்த்ததும் அத்தை வந்திருக்கேன் கண் விழிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரியா வாய்க்குசாம சொல்கிறாங்க. அம்மாவாக இருக்கிற ரோகிணி அத்தையா இப்போ மாறிட்டாங்க. இதை தொடர்ந்து ரோகிணி கிளம்புன நிலையில மீனா கிருஷ்ணன் ரோகிணியோட அம்மாவை விஜயாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. சும்மாவே விஜயா ருத்ரதாண்டவம் ஆடுவாங்க. இதில் மீனா கூட்டிகிட்டு வர விருந்தாளிகளை எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது நமக்கே நல்லாவே தெரியும். வாய்க்கு வந்தபடி திட்டுன நிலையில அண்ணாமலை சமரசம் பண்ணிட்டதுனால விஜயா கொஞ்சம் அடங்கி போயிட்டாங்க. இந்த நிலையில தான் அவங்கள எங்கே தூங்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரியா பஞ்சாயத்து போன நிலையில ரோகிணி எங்கள் ரூமில் தூங்கிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா தாராள பிரபுவா பேசுகிறாங்க. இதை எதிர்பார்க்காத முத்துவுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்பட்டுருது. அத்தோட விஜயா வழக்கம் போல அந்த குழந்தையும் அவங்களுடைய அம்மாவையும் திட்டினதுனால ரோகிணி கடுப்பாகிறாங்க. இதை தொடர்ந்து ரோகிணியுடைய மகன் அண்ட் அம்மாவை நல்லபடியாக மீனா கவனிச்சுக்கிட்டு வராங்க. கூடிய சீக்கிரமே கிறிஷ் பற்றின உண்மைகள் முத்துவுக்கு தெரிய வரும். இருந்தாலும் இப்போ ரோகிணியோட குடுமி முத்துக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்றதுக்கு ஏற்ப ரோகிணியோட அம்மா அண்ட் மகனை பார்க்குற பொறுப்புல முத்துவும் மீனாவும் இருக்கிறாங்க. இனி ஒவ்வொரு முறையும் விஜயா அவங்கள திட்டும்போது ரோகிணி வக்காலத்து வாங்குவாங்க. ஸோ இதனாலேயே சீக்கிரமே ரோகிணி பற்றின விஷயங்கள் தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நேரம் விஜயா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்னமாக போக போகிறாங்க ரோகிணியும் அவங்களுடைய அம்மாவும். ஸோ இது வரைக்குமே நிறைய பொய் பித்தலாட்டங்கள் தில்லாலங்கடி வேலைகளை எல்லாமே பார்த்து ரோகிணி பார்த்தீங்கன்னா மாட்டாமல் தப்பிச்சுட்டே வராங்க. என்னதான் அவங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதை ஈஸியாக ஓவர் கம் பண்ணுற மாதிரியான விஷயங்களையே டேரக்டர் கொண்டு போகிறாரு. ஸோ ரோகிணியை இது வரைக்கும் சிக்க வைக்காமல் இருக்கிறது இதை சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு வர ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் அப்படின்னாலுமே இந்த கதையினுடைய மையக்கருவே பார்த்தீங்கன்னா ரோகிணி பண்ணுற பொய் பித்தலாட்டங்களை மட்டுமே சுற்றிட்டு வர்றதுனால ரோகிணியினுடைய ப்ராப்ளம்ஸ் அண்ட் அவங்க மாட்டிக்கிற ஒரு சூழல் வந்தது அப்படின்னா இந்த சீரியல் ஒருவேளை முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிற காரணத்தினால கண்டிப்பாக ரோகிணி இன்னும் கூட மாட்டாமல் ரொம்ப நாளைக்கு தப்பிச்சுட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியாக தான் நம்பப்படுது. Because Rohini பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான சின்ன சின்ன பித்தலாட்டங்கள்லாம் கிடையாது, பெரிய அளவில் பெரிய பெரிய பித்தலாட்டங்கள் எல்லாமே பண்ணிட்டு வராங்க. அதனால் கண்டிப்பாக ரோகிணியோடைய அவங்க மாற்ற நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டிஆர்பி ரேட்டிங்கில் சீரியல் எகுறும் அப்படிங்கிறதுலையே மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ எனவே நீங்கள் இந்த Sirakadikka Aasai serial தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா இப்போ சீரியலின் கதைக்களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.